துப்புரவு பணியாளர் வேலைக்கு பல்லாயிரக்கணக்கான பட்டதாரிகள் ஒரே நேரத்தில் விண்ணப்பித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது? விவரம் என்ன? ஹரியானா கௌஷல் ரோஷ்கர் நிகம் என்பது ஹரியானா மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வேலைகளை வழங்கும் மாநில அரசின் அமைப்பாக உள்ளது. இந்நிலையில்தான் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை 39,990 இளங்கலை பட்டதாரிகள், 6,112க்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரிகள் மற்றும் 12ஆம் வகுப்பு வரை படித்த 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் ஆகியோர் துப்புரவு பணியிடங்களுக்கு விண்ணப்பித்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளது. இந்த பணிக்கு மாத சம்பளமாக 15,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஒருவேளை பணி விவரம் தெரியாமல் தவறுதலாக பட்டதாரிகள் விண்ணப்பித்து விட்டார்களா என்று பார்த்தால் அதுவும் இல்லையாம். ஏனென்றால் வேலை விவரம் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதனால் தவறுதலாக பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அதில் பொது இடங்கள், சாலைகள் மற்றும் கட்டிடங்களிலிருந்து குப்பைகளை சுத்தம் செய்தல், பெருக்குதல் மற்றும் அகற்றுதல் ஆகிய வேலைகள் என்று விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, விண்ணப்பதாரர்கள் வேலை விவரத்தை படித்ததை உறுதிப்படுத்தும் உறுதிமொழியை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அவர்களின் சொந்த மாவட்டத்தில் மட்டுமே பணியமர்த்தப்படுவதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். துப்புரவு பணியாளர்கள் பதவிக்கு இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான பட்டதாரிகள் விண்ணப்பித்துள்ளதற்கு காரணம் ஹரியானா மாநிலத்தில் நீண்ட காலமாக நிலவும் வேலையின்மை பிரச்சினைதான் என ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. சிலர் இது அரசாங்க வேலை என்று ஈர்க்கப்பட்டாலும் கூட மற்றவர்கள் வேறு வேலை கிடைக்காததால் இந்த வேலையை தேர்வு செய்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவர்களில் பெரும்பாலானோர் நர்சிங் படித்தவர்கள், டீச்சிங் துறையை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு மும்பை ஏர்போர்ட்டில் சுமை தூக்கும் வேலைக்கு 25,000 பேர் ஒரே இடத்தில் குவிந்ததால் அந்த இடமே ஸ்தம்பித்தது. அதேபோல இப்போது ஹரியானாவிலும் ஒரே நேரத்தில் 46,000 பட்டதாரிகள் துப்புரவு பணியாளர்கள் வேலைக்கு விண்ணப்பித்துள்ளது ஹரியானா மட்டுமல்லாது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
भर्ती चालू है।